அதானி நிறுவனத்துடன் பீகார் அரசு செய்த ஒப்பந்தத்தில் ஊழல் நடந்ததாக கூறிய முன்னாள் அமைச்சர் ஆர்.கே. சிங் பாஜகவிலிருந்து இடைநீக்கம். உணவுப் பொருட்கள் விற்பனை செய்யும் தள்ளுவண்டி கடைகளுக்கு உணவு கட்டுப்பாட்டுத்துறையின் தரச்சான்றிதழ் அவசியம் என தமிழக அரசு அறிவிப்பு. நாகை, மயிலாடுதுறை, திருவாரூர் ஆகிய 3 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் தகவல். திமுக அரசின் பொய் முதலீடுகள் நாள்தோறும் அம்பலமாவதாக அன்புமணி சாடல். மக்களை நீண்ட காலம் ஏமாற்ற முடியாது என திட்டவட்டம். மண்டல மகரவிளக்கு பூசைகளுக்காக சபரிமலைக்கு சிறப்பு தொடர்வண்டிகள் இயக்கப்படும் என தெற்கு தொடர்வண்டித்துறை அறிவிப்பு. பெரம்பலூர் மாவட்டம் குன்னத்தில் சாலையை ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருந்த கட்டடங்கள் நெடுஞ்சாலை துறையினரால் இடித்து அகற்றம். மயிலாடுதுறை மாயூரநாதர் கோவிலில் காவிரி துலா உற்சவத்தையொட்டி நடைபெற்ற தேரோட்டத்தில் திரளானோர் பங்கேற்று வழிபாடு. காட்பாடியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நடனம், வில்வித்தை, யோகா உள்ளிட்டவற்றில் தனி திறமைகளை காட்டி 15 மாணவர்கள் சாதனை. இந்திய அரசியல் சட்ட நாளையொட்டி திருப்பூரில் நடைபெற்ற விழிப்புணர்வு ஊர்வலத்தில் சட்டக்கல்லூரி மாணவர்கள் பங்கேற்பு. வந்தவாசியை அடுத்த அச்சரப்பாக்கம் பகுதியில் கழிவுநீர் கால்வாயில் விழுந்து சிக்கி தவித்த கன்றுக்குட்டி தீயணைப்பு துறையினரால் மீட்பு.